வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு இந்த ஆன்மீக ஞானத்தையும் ஜோதிட ஞானத்தையும் வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது யாரோட ஜாதகத்தோட விளக்கம்னா, ஐயா இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி மற்றும் சிறந்த விஞ்ஞானியாக விளங்கிய APJ அப்துல் கலாம் அவர்களோட ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். APJ அப்துல் கலாம் அவர்களை பற்றி சொல்லணும்னா, அவர்கள் இயற்பெயர் ஆவுல் பக்கீர் ஜெயினுலாபுதீன் அப்துல் கலாம். அதுதான் அவர் APJ அப்துல் கலாம்னு சொல்கிறதுக்கு காரணமாக அமைந்தது. இவர் 15ஆம் தேதி அக்டோபர் 1931ஆம் வருடம் ராமேஸ்வரத்தில் பிறந்தவர். இவர் 27 ஜூலை 2015ஆம் வருடம் இந்த பிரபஞ்சத்தை விட்டு தன் உடலை நீக்கிச் சென்றார். இவர் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அனைவராலும் APJ அப்துல் கலாம் என்ற அன்போடு அழைக்கப்படுகின்ற இவர் வந்து இந்தியாவோட சிறந்த அறிவியலாளராகவும் சிறந்த நிர்வாகியாகவும் சிறந்து விளங்கியவர். இந்தியாவோட 11th பிரசிடென்ட்டாகவும் குடியரசுத் தலைவராக பணியாற்றியிருக்கின்றார். தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல தான் இவர் பிறந்து வளர்ந்தார். இவரோட இளமை காலம் எப்படி இருந்துச்சுன்னா, இவரோட ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட தந்தையார் அவர் வந்து ஒரு படகு வச்சு குடும்பத்தை நடத்திட்டு வந்திருக்காரு. ஒரு படகுக்கு சொந்தக்காரராகவும் மரைக்காயராகவும் இருந்திருக்காரு. அவரோட அப்பா பேர் வந்து ஜெயின்லஸ்தீன் மற்றும் அவங்க அம்மா வந்து இல்லத்தரசி தான் ஆசியம்மா. இவங்களுக்கு வந்து இவர் 5வது மகனாக பிறந்திருக்காருங்க. இவரோட தந்தை பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடிக்கு இடையே வந்து தினைக்கும் மக்கள் போயிட்டு வர்றதுக்கான பயண அமைப்பில் வந்து இவரோட படகை வச்சு இயக்கி அது மூலமாக வருமானம், இந்த தொழில் மூலமாக இவருக்கு சில வருமானம் கிடைச்சிருக்குங்க. இவருக்கு வந்து 4 சகோதரர்கள் இருக்காங்க, ஒரு சகோதரி. இவரோட மூதாதையர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வணிகர்களாகவும் நில உரிமையாளர்களாகவும் இருந்திருக்காங்க. ஆனால் வந்து 1914ஆம் வருடம் பாம்பன் பாலம் அது திறக்கப்பட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து படகோட்டக்கூடிய தொழில் வந்து ரொம்ப நலிவடைந்தது, பாதிக்கப்பட்டதாக மாறியது. இவரும் வந்து இளமை காலத்தில் ரொம்ப கஷ்டமும் ரொம்ப இன்னல்களையும் சந்திச்சிருக்காருங்க. குடும்பம் வந்து ரொம்ப வறுமையோட வாடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுனால இவர் சிறுவனாக இருந்தபோது செய்தித்தாள்கள்லாம் விற்க நேர்ந்தது. இவர் பள்ளியில் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி மாணவராக தான் இருந்திருக்காரு. இவருக்கு வந்து கல்வி கற்க அதிகமான நாட்டம் இருந்திருக்கு. ஆனால் வந்து கடினமான உழைப்பின் மூலமாக நல்ல கல்வியை கற்றிருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா கணிதம் கற்பதில் வந்து அதிகமான நாட்டம் இருந்திருக்கு. கணிதம் மேக்ஸில் வந்து அதிக இன்ட்ரெஸ்ட். இவர் ராமநாதபுரத்தில் இருக்க ஹைஸ்கூலில் தான் வந்து இவர் உயர்நிலைப்பள்ளி, அது மேல்நிலைப் பள்ளியை படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 1954ஆம் வருடம் திருச்சியில் இருக்கக்கூடிய சென்ட் ஜோசப் காலேஜில் இயற்பியல் துறையில் வந்து பிஎஸ்சி படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய MIT college சென்னையில் வந்து மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதில் வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் அந்த துறையில் வந்து இவரோட உயர்கல்வியை படிச்சிருக்காருங்க. இவர் வந்து இவருக்கு எதில் நாட்டம் விருப்பம் இருந்துச்சுன்னா, இந்திய வான்படையில் விமானி ஆகணும் அப்படிங்கிறது இவருக்கு அதிகப்படியான விருப்பமும் நாட்டம் இருந்துச்சு. அதோட தகுதி சுற்றில் வந்து பார்த்தீங்கன்னா நூலிலையில் வந்து வாய்ப்பை தவற விட்டதுனால இவருக்கு போர் விமானி ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து நிறைவேறாமல் போயிடுச்சு. இவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர், ஜனாதிபதியாக 25 ஜூலை 2002ஆம் வருடம் முதல் 25 ஜூலை 2007ஆம் வருடம் வரை 5 வருடங்கள் மிக சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார். இவரோட ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் மற்றும் மன்மோகன் சிங் ஆகியோர்கள் இந்தியாவோட பிரதம அமைச்சராக இருந்தார்கள். இவர்கள் இறந்த பிறகு இவருக்கு வந்து ராமேஸ்வரத்தில் தேசிய நினைவகம், அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பேரில் தேசிய நினைவகம் நிறுவப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இவர் விண்வெளி பொறியாளராக சிறந்து விளங்கியவர். இவர் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவராக இருப்பினும் மற்ற மதங்களையும் போற்றி மதிக்கக்கூடியவராக இருந்தார். இவருக்கு பல்வேறு விருதுகள் கிடைச்சிருக்குங்க. பத்ம பூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா, உழவர் பதக்கம்னு பல்வேறு விருதுகள் இவருக்கு கிடைச்சிருக்கு. இவர் எழுதிய நூல்கள் வந்து மிக புகழ்பெற்றவையாக இருந்தன. அக்னி சிறகுகளாக இருக்கட்டும், இந்தியா 2020, இந்தியா 2020 அப்படிங்கிற புக்கெலாம் வந்து ரொம்ப ஃபேமஸான புக்காக இருந்தது. இவர் வந்து எங்கெங்கே வேலை பார்த்துருக்காருன்னா, இவர் டிஆர்டிஓவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் ஆர்கனைசேஷன், அதில் வந்து வேலை பார்த்துருக்காரு. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பு, அதுலேயும் ஐஎஸ்ஆர்ஓலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் 40 வருடங்கள் வந்து பொறியாளராகவே பணியாற்றியிருக்கின்றார். இவர் பார்த்தீங்கன்னா அந்த மிசைல் லான்ச், ஏவுகணை மற்றும் ஏவுகணை ஏவல், வாகன தொழில்நுட்ப வளர்ச்சியில் வந்து இவரோட பங்களிப்பு வந்து அளவிட முடியாததாக இருந்தது. இவர் இந்திய ஏவுகணை நாயகன் அப்படிங்கிற புகழ்பெற்ற பேர் இவருக்கு சிறப்பாக விளங்கியது. பல பல பேராலும் அவ்வாறு தான் இவர் அறியப்படுகின்றார். 1998ஆம் வருடம் நடந்த போக்ரான் இரண்டாவது அணு ஆயுத பரிசோதனையில் இவர் வந்து அந்த பரிசோதனை நடத்துவதற்கு இவர் தொழில்நுட்பம் மற்றும் அரசியல் ரீதியாக இவர் முக்கியமான பங்காற்றும் இவரோட ஈடுபாடு மற்றும் பங்காற்றுதல் இருந்திருக்கு. 2002ஆம் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆளக்கூடிய பிஜேபி மற்றும் தேசிய காங்கிரஸ் ஐஎன்சி ரெண்டு எதிர்க்கட்சியாக இருந்த ரெண்டு கட்சியுமே சேர்ந்து இவர் வந்து மக்கள் ஜனாதிபதியாக இவர் வந்து தேர்ந்தெடுக்க வச்சாங்க. இவர் எதிர்த்து போட்டியிட்ட இடதுசாரி அமைப்பை சேர்ந்த லட்சுமி சாகல் அப்படிங்கிற ஒரு தோற்கடித்து இவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் மக்கள் ஜனாதிபதி என்று அனைவராலும் அறியப்படுகின்றார். இவரோட பிற்கால வாழ்வில் பார்த்தீங்கன்னா கல்வி, எழுத்து மற்றும் பொது சேவைக்கு வந்து திரும்பியிருக்கார். ஜனாதிபதியாக இருந்துட்டு பிற்கால வாழ்வில் பல கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களோட வருகை பேராசிரியராக பணியாற்றியிருக்கார். இவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உயரிய விருதான பாரத ரத்னா உட்பட பல மதிப்புமிக்க விருதுகளை பெற்றுள்ளார். இவர் தன்னோட இந்தியா 2020 என்ற புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை வந்து வளர்ந்த நாடாக மாற்ற திட்டங்களை முன்மொழிந்துள்ளார். கலாம் பார்த்தீங்கன்னா தன்னோட ஊக்குவிக்கும் முறையிலான பேச்சுக்களுக்காகவும் இந்திய மாணவர் சமூகத்துடன் நடத்திய கலந்துரையாடல்களுக்காகவும் தான் பெரிதும் அறியப்படுகின்றார். இவர் 2011ஆம் ஆண்டில் வந்து தேசிய இளைஞர்களுக்காக இந்தியாவில் வந்து ஊழலை ஒழிப்பதை மையமாக கருத்தாக கொண்டு நான் என்ன தர முடியும் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தையும் ஆரம்பித்து சிறப்பாக வழிநடத்தினார். இவர் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து டிஆர்டிஓவில் தாங்க வேலை செஞ்சார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறிய காற்று மெத்தை உந்தை வடிவமைக்கக்கூடிய பணியில் தான் முதல்ல செயல்பட்டார். அதாவது ஹோவர் கிராஃப்ட், அதாவது ஒரு ஹோவர் கிராஃப்ட்னா நில நீர் தன்மையில் சமமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர்திங்க. அது காற்றை வந்து கீழ்நோக்கி செலுத்துவதன் மூலமாக இயங்கக்கூடிய ஒரு ஊர்தியை வடிவமைக்கிறதுல இவரோட ஈடுபாடு சிறப்பாக இருந்திருக்கு. இவருக்கு இளமை காலத்தில் அந்த பணியில் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் செயல்பட்டிருக்காரு. அப்புறமா விண்வெளி ஆராய்ச்சியில் வந்து இந்திய தேசிய குழுமம் அதில் சேர்ந்து அங்கே புகழ்பெற்ற விண்வெளி விஞ்ஞானியான விக்ரம் சாராபாய் அவரை கீழே இவர் பணிபுரிந்தார். இஸ்ரோவோட தும்பா ஏவுகலத்தில் வந்து முதல் இயக்குநராகவும் இவர் வந்து பணியமர்த்தப்படுகின்றார். 1969ஆம் வருடம் இஸ்ரோவில் இந்தியாவோட முதல் செயற்கைக்கோள் ஊர்தியான SLV-3 திட்ட இயக்குநராகவும் இவர் இருந்திருக்கிறார்.
இவரோட ஊர்திகள் வெற்றிகரமாக ரோஹிணி செயற்கைக்கோளை வந்து 1980ல் வந்து பூமிக்கு அருகில் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்துறதுக்கு காரணமாக இருந்தது. இவர் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் நாசா, வர்ஜீனியா லங்கலி, மேரிலேண்ட், கோடாட் வானூர்தி மையம் அப்படிங்கிற பல்வேறு இஸ்ரோ மாதிரியே இருக்கக்கூடிய அந்த ஏரோஸ்பேஸ் சென்டருக்கெல்லாம் போய் இவரோட ஆலோசனைகளையும் வழங்கி வந்துள்ளார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் SLV 3, PSLV போன்ற செயற்கைக்கோள்கள், ஏவுகணைகள் இதிலெல்லாம் வந்து இவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து மிகவும் வந்து சிறப்பாக இருந்திருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா அக்னி, பிருத்வி இது போன்ற ஏவுகணைகளையும் பங்கு பெற்று சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார். 1992 முதல் 99ஆம் வருடம் காலகட்டம் வரைக்கும் இவர் வந்து இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர்ஸ் அவங்களோட ஆஃபீஸில் வந்து தலைமை அறிவியல் ஆலோசகராகவும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் செயலாளராகவும் பணியாற்றியிருக்கின்றார். அப்போதாங்க இவர் வந்து பொக்ரான் அணு ஆயுத சோதனையில் அரசியல் மற்றும் தொழில்நுட்ப பங்களித்து அதன் மூலமாக ஒரு வெற்றிகரமான சோதனை நடத்தியிருக்கார். அப்போ வந்து இவர் தலைமை திட்ட ஒருங்கிணைப்பாளராகவும் அந்த சோதனையில் இவர் செயல்பட்டார். 1998ஆம் வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு இதய மருத்துவரான சோமராஜ் அவரோட சேர்ந்து குறைந்த செலவிலான உரைக்குழாயை உருவாக்கியிருக்கின்றார். இதயத்திலாம் ஸ்டண்ட் பொறுத்துறாங்கல்ல, அதான் உரைக்குழாய். அது வந்து கலாம் ராஜ் உரைக்குழாய் அப்படிங்கிற பெயர் பெற்று இன்னமும் அதுக்கான பேட்டர்ன் இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய வகை கைக்கணினிகளையும் வடிவமைச்சிருக்காரு. சின்ன டேப்லெட் டைப் கம்ப்யூட்டர்ஸ் அது கூட அவருடைய சேர்ந்து வடிவமைத்திருக்கின்றார். ஒரு குடியரசுத் தலைவர் தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9,22,884 வாக்குகள் வாங்கியிருக்காரு. இவரை எதிர்த்து போட்டியிட்டவர் வந்து 1,07,000 வாக்குகள் வாங்கி அதிக 8 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். கலாம் பார்த்தீங்கன்னா தன்னோட பதவி காலத்தில் பார்த்தீங்கன்னா தனக்குன்னு வந்த கருணை மனுக்கள் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று மட்டும்தான் நிராகரிச்சிருக்கிறாரு. மற்ற 21 கருணை மனுக்களையும் வந்து அவர் வந்து அந்த அளவுக்கு கருணையோட செயல்பட்டிருக்காரு. ஒரு கருணை மனுவை மட்டும்தான் நிராகரித்தார் அப்படிங்கிற புகழ் இவருக்கு உண்டு. 2003ஆம் ஆண்டு மக்கள் தொகை வந்து பொது உரிமையியல் சட்டம் தேவை அப்படிங்கிற மாதிரி கலாம் வந்து ஒரு சட்டத்தை முன்மொழிந்தார். இவருக்கு வந்து இரண்டாம் முறையாக கூட குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இருந்தாலும் அவர் பின்வாங்கிட்டார் அதுலேருந்து. ராமேஸ்வரத்தில் இவருக்கு வந்து நினைவு மண்டபம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 2017ஆம் வருடம் திரு நரேந்திர மோடி அவர்கள், நம்முடைய பாரத பிரதமர், அவர் மூலமாக திறந்து வைக்கப்பட்டது. அது அந்த நினைவகத்தில் பார்த்தீங்கன்னா இவர் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகள், இவரோட உருவப்படங்கள், இவர் பணியாற்றிய அந்த ஏவுகணைகளாக இருக்கட்டும், ஊர்திகளாக இருக்கட்டும், அது சம்மந்தப்பட்ட டெமோஸ் இதெல்லாம் வந்து ப்ரோட்டோடைப்ஸ்லாம் வச்சு பாதுகாக்கப்படுகின்றது. அதே போல் அதோட நுழைவாயில பார்த்தீங்கன்னா இவர் வீணை வாசிக்கிற மாதிரி இவருக்கான ஒரு சிலையும் அங்கே நிறுவப்பட்டுள்ளதுங்க. இவர் வந்து நேர்மை, உண்மை, எளிமையான ஒரு வாழ்க்கை தாங்க வாழ்ந்தார். இவர் எல்லா மத கோட்பாடுகளையுமே வந்து மதிப்பவராக இருந்திருக்கின்றார். இவர் பார்த்தீங்கன்னா பகவத்கீதை படிக்கிறதா இருக்கட்டும், அதுபோல் வீணை வாசிக்கிறதா இருக்கட்டும், கர்நாடிக் மியூசிக்கில் வந்து இவருக்கு அதிகப்படியான நாட்டம் இருந்திருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா 10 புத்தகங்களுக்கு மேலே எழுதியிருக்காரு. இருப்பினும் அதில் வந்து அக்னி சிறகுகள் மற்றும் இந்தியா 2020 அப்படிங்கிற புதிய 1000 ஆண்டுக்கான பார்வை அப்படிங்கிற தலைப்பில் எழுதப்பட்ட புத்தகங்கள் இன்னும் பலரால் வாசிக்கப்படுகின்றது. இவர் 40 பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்காரு. 40 யூனிவர்சிட்டிஸ் மேலே இவருக்கு வந்து முனைவர் பட்டம், அதாவது கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்திருக்காங்க. முன்பே கூறியபடி பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத் ரத்னா வரைக்கும் தேசிய அரசின் உயர் விருதுகளை இவர் பெற்றிருக்கின்றார்.
இவர் இளைஞர் மறுமலர்ச்சி, இவரோட பிறந்த நாள் வந்து இளைஞர் மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகின்றது. அதே போல் இவர் சார்ந்து தமிழக அரசின் மூலமாக அறிவியல் வளர்ச்சியில் சிறந்து விளங்குறவங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகின்றது. யுனைடெட் நேஷன்ஸ் வந்து இவரோட 79வது பிறந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக உலக மாணவர் தினமாகவும் அது அனுசரிக்கப்படுகின்றது. கலாம் பார்த்தீங்கன்னா அவரோட முன்மொழிகள் மற்றும் உறுதிமொழிகள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவைங்க. ஒரு கடுமையாக உழைப்பதை வந்து வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள், கற்றல் திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள், ஆட்சி நுணுக்கங்களை தெரிந்து கொள்ளுங்கள், சமுதாய கடமைகளை செவ்வனை செய்யுங்கள் அப்படிங்கிற முன்மொழிகளும், இவரோட உறுதிமொழிகள் என்னென்னா, நீங்கள் கல்வி பணியை வந்து அர்ப்பணிப்பு குணத்தோட செயல்படுங்கள், 10 பேருக்காக எழுத படிக்கிறது கற்றுக் கொடுங்க, மதுபானம், சூதாட்டம் இது மாதிரி ஒரு போதை பழக்கத்தில் அடிமையாக இருக்காங்கல்ல, அவங்கள 5 பேரைனாச்சும் விடுவீங்க. அல்லல் படக்கூடிய சகோதரர், துன்பப்படக்கூடிய கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு ஆதரவாக இருங்கள். ஒரு 10 மரம்னாச்சும், மரம் செடினாச்சும் வளர்த்து பராமரித்து வளர்த்து வாருங்கள். சாதி, மதம், மொழி பாகுபாடு இது போன்ற பேத அமைப்புகளுக்கெல்லாம் எதிர்ப்பாக செயல்படுங்கள். நேர்மை, ஊழலற்ற சமுதாயம் உருவாகணும். பெண் கல்வியாக இருக்கட்டும், பெண்களை மதித்து செயல்படுவதாக இருக்கட்டும், அவர்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபடுங்கள். உடல் ஊனமுற்றோருக்கு வந்து ஆதரவாக இருங்கள். நாட்டில் வந்து வெற்றி, நாட்டின் வெற்றி தான் இந்த மக்களோட வெற்றி அப்படிங்கிற பெருமிதத்தோட மகிழ்ச்சியாக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பு குணத்தோட வாழுங்கள் அப்படிங்கிறது தான் இவரோட உறுதிமொழியாக இருக்கின்றது. இப்படி பல்வேறு நல்ல குண நலன்களும் மற்றும் இந்தியாவின் புகழை வந்து உலக நாடங்கள், உலக அரங்கில் வந்து நிலைநிறுத்த செய்த திரு அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவருடைய ஜாதகத்தின் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. அவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு லக்னத்திலேயே குரு வந்து உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அவர் வந்து என்ன கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அவர் வந்து கடகம் லக்னம், விருச்சக ராசி, இது போன்ற நீர்த்தன்மை கொண்ட ராசி லக்னம் இது ரெண்டுமே நீர்த்தன்மை கொண்ட தன்மை கொண்டவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அர்ப்பணிப்பு குணம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்கெல்லாம் அவங்களுக்கான வாழ்க்கையை வாழ மாட்டாங்க, பிறருக்காக வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொதுவாக கடகம், விருச்சகம் மற்றும் மீனம் இது போன்ற அமைப்பில் இருக்கவங்க நீர்த்தன்மை பொருந்திய ராசியில் லக்னத்தில் இருக்கக்கூடியவங்க. இவருக்கு மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதன் உச்சமாகவும் கேதுவும் சூரியனும் இருக்கக்கூடிய அமைப்பு. நான்காம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சியாகவும் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இருக்குங்க. ஐந்தாம் இடத்துல முன்பே குறிப்பிட்டது போல சந்திரன் நீச்சமாகவும், ஆறாம் இடத்துல சனியும் மற்றும் இவரோட ஒன்பதாம் இடத்துல ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவரோட ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பு இயல்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்து ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப, கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறப்ப இவர் வந்து இளைய சகோதர அமைப்பு, சொந்த அமைப்புகள் இருக்குல்ல, அவங்களோட பிறந்த சகோதர அமைப்புகளில் வந்து இவர் கொஞ்சம் கடமைப்பட்டவராக இருப்பார். அதே போலவே இவர் வந்து தன் வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா இவருடைய சகோதரர்களை வந்து என்றைக்குமே அரவணைச்சு பாதுகாத்துட்டு வந்திருக்காரு. அவர்களுக்காக, அவர்களுடைய வாழ்வியல் தேவைக்காக இவர் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதே போல் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்பு தந்தை சார்ந்த அமைப்பை குறிக்கும். அதே போல் அந்த ஆராய்ச்சி குணம் கொண்டவர்கள், இது போன்ற குரு போன்ற அமைப்பு, அதாவது ஒன்பதாம் இடம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா போதனை, கற்பித்தல், ஒரு டீச்சிங், ப்ரொஃபஸர் இது போன்ற செயல்பாடுகள், ஆராய்ச்சி குணம், இது போன்ற உயர் செயல்பாடுகள்லாம் குறிக்கிறது ஒன்பதாம் இடமாக இருக்கும். சரிங்க, இவர் ஏன் வந்து இதுக்கு போனார். இப்போ நம்மளுக்கே தெரியும், இவர் வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. எதனால் படிச்சிருக்காரு அப்படின்னா, 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் இங்கே ஆட்சியாக இருக்கிறதுனால 4ஆம் இடம்னாலே பார்த்தீங்கன்னா பயணம் குறிக்கும். 4ஆம் இடம்னால் தாய் அமைப்பை குறிக்கும். 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம், போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களையும், நிலம், வீடு, வாகனம், சொத்து இது போன்ற அமைப்புகளையும் குறிக்கக்கூடியது. இன்னொன்று 4ஆம் இடம் வந்து சிறப்பாக ஒருவருக்கு இருந்துச்சுன்னா அவங்க வந்து கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. அவங்களுக்கு டைம்லாம் கிடையாது, இருக்காது. 24 மணி நேரமுமே வந்து சிறப்பாக இயங்குபவர்களாக இருப்பார்கள். அதனால தான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கல்வி வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில் படிச்சிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு பைலட் ஆகணும் அப்படிங்கிற ஆசை வந்தது கூட வந்து இது வாகனம் தொடர்பான ஒரு ஆசை வந்தது கூட அதுவும் ஒரு காரணம். பொதுவாகவே வாகனம் இது போன்ற அமைப்பில் வந்து சிறந்து விளங்கணும்னா அவங்களுக்கு வந்து இந்த தொடர்பு எப்படி இருக்குன்னா, 3ஆம் இடம் வந்து சிறு வாகன போக்குவரத்தை குறிக்குங்க. 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர் வாகனம் தொடர்பான போக்குவரத்துகள், அதுவும் 4ஆம் இடமும் வாகன போக்குவரத்துகள். 3ஆம் இடம் வந்து பயணம், அலைச்சல், ஒரு குறிப்பிட்ட தூரம் சார்ந்தது. 9ஆம் இடம் பார்த்தீங்கன்னா நெடுந்தூர பயணத்தை குறிக்கக்கூடியது. இன்னும் 11ஆம் இடம் வந்து ரொம்ப தொலைதூர பயணத்தை இன்னும் அதிகமான வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் 9, 11 இது போன்ற அமைப்புகள் குறிக்கும். இவர் வந்து ஒரு பைலட் ஆகணும்னு தான் நினைச்சாரு. இங்கே வந்து சுக்கிரன் ஆட்சியாக இருந்த போதிலும் அவரால் அதில் ஆக முடியாததுக்கு காரணம் என்னன்னா, அதை காட்டிலும் புதன் இங்கே வந்து 3ஆம் இடத்துல ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். அதே போல் கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு ஒரு பைலட் ஆகணும்னு நினைச்சா கூட அது ஆகாமல் 3ஆம் இடத்துக்கு தொடர்புடைய வாழ்க்கையை தான் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. 3ஆம் இடம்னாலே நம்ம பார்த்துருக்கோம், பயணம், அலைச்சல், இடமாற்றம், இளைய சகோதர அமைப்பு இதெல்லாம் குறிக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் 3ஆம் இடங்கிறது காவல், பாதுகாப்பு இது போன்ற அமைப்புகளையும் குறிக்குங்க. இவர் டிஃபென்ஸ், DRDO இது போன்ற அமைப்புகளில் வந்து ஒர்க் பண்ணதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் தான். 3ஆம் இடம் வந்து காவல் இது போன்ற அமைப்புகள், பாதுகாப்பு, சட்டம் சம்மந்தப்பட்ட அமைப்புகளையும் குறிக்கும். அதே போல் இவருக்கு இந்த கணினி போன்ற ஈடுபாடுகள் இதெல்லாம் வந்ததுக்கு 3ஆம் இடமும் காரணமாக இருந்தது. தகவல் தொழில்நுட்பம், கம்யூனிகேஷன், IT related ஒர்க்லாம் வந்து 3ஆம் இடம் சம்மந்தப்பட்டது. அதே போல் 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த ஸ்டண்ட் அதெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காருலங்க. அது வந்து 4ஆம் இடம் ரத்தம் சம்மந்தப்பட்ட ரத்த அழுத்தம் இது போன்ற குறைபாடுகளுக்கு சரி செய்யக்கூடிய அமைப்பு 4ஆம் இடம். அதனால 3, 4 இவருக்கு மிக சுபத்துவமாக இருப்பதும், ராகு கேது சுபத்துவமாக இருப்பதும், ராகு 9ஆம் இடத்தில் இருப்பதும் இவர் உயர் பேராசிரியர் அமைப்பு இது போன்ற அமைப்புகளில் சிறந்து விளங்க காரணமாக இருக்குது. அதே போல இவரோட 11ஆம் அதிபதியான சுக்கிரன் 4ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடியதான் இவருக்கு வந்து ஜனாதிபதி போன்ற உயர் பதவிகளை கொடுத்திருக்கு. அதே போல இவர் பார்த்தீங்கன்னா ஏவுகணை, பொதுவாக அணு ஆயுதம் இது போன்ற அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் சம்மந்தப்பட்டதுதாங்க. 3ஆம் இடம்னாலே நம்ம எதிரிகள் அமைப்பை குறிக்கும். எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அமைப்புகளை அவர்களை எப்படி கையாள்வது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த ஏவுகணை, அணு ஆயுதம் பயன்பாடு எல்லாமே வந்து 3ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இது போன்ற அமைப்புகளில் நன்றாக யோகமான பல அமைப்புகள் இருக்கிறது தான் குறிக்கும். நீங்கள் 3ஆம் இடம்னாலே நம்மளோட உடலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொண்டை அப்படிங்கிற அமைப்பை குறிக்கும். நீங்கள் சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாற்கடலை கடையிறப்ப பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து தேவர்களும் அசுரர்களும் கடையிறப்ப அது அந்த நேரத்தில் அமிர்தமும் வந்தது, விஷமும் வந்தது. அந்த விஷத்தை குடிச்சிட்டு தான் குடிச்சிட்டு அதை வந்து அமிர்தத்தை வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அந்த 3ஆம் இடத்தை தான் குறிக்குது. அதாவது 3ஆம் இடம்னாலே அந்த கர்ம கழிவுகளை நீக்கக்கூடிய இடம். 10ஆம் இடம்ங்கிற கர்ம பலன்களை அனுபவிக்கக்கூடிய இடம். 3ஆம் இடம் என்பது கர்ம கழிவுகளை நீக்கக்கூடிய இடம். அதுக்கு தான் 3ஆம் இடம்ங்கிறது அந்த எதிரி அமைப்புகளை வந்து எப்படி கையாளுறது அப்படிங்கிறதுக்கான இடமா இருக்கும். 3ஆம் இடம்ங்கிறது வந்து நம்மளோட ENTயை குறிக்கும். காது, மூக்கு, தொண்டை இது போன்ற அமைப்பு, முதுகு போன்ற அமைப்புகளையும் குறிக்கும்.
அதுபோல் அதில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த சட்டம், பாதுகாப்பு துறையெல்லாம் சிறந்து விளங்க முடியும். அவங்க வந்து இது போன்ற அணு ஆயுதம், ஏவுகணை இது போன்ற அமைப்புகளை ISROவில் சிறந்து விளங்கணும்னா ஏற்கனவே நம்ம சில இவர் சார்ந்த எலான் மஸ்க் அவர் வந்து இப்போ ஸ்பேஸ் அப்படிங்கிற ஸ்பேஸ் எக்ஸ்ங்கிற நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட 9ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு வந்து இது போல ஸ்பேஸ் ரிசர்ச்லாம் சிறந்து விளங்க காரணமாக இருந்தது. இவருக்கு 9ஆம் இடம் சார்ந்த ராகு இவருக்கு ஸ்பேஸ் ரிசர்ச்சில் வந்து உதவிகரமாக இருந்திருக்கின்றது. இது போன்ற பல்வேறு அமைப்புகளை வந்து ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான ஜாதக அமைப்பு பொருந்தியவர் தாங்க நம்மளுடைய குடியரசுத் தலைவராக இருந்த மக்கள் இந்த இளைஞர்கள் நெஞ்சில் என்றும் நீங்காமல் இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற நாளைய தலைமுறையின் வழிகாட்டியாக என்றும் இருக்கும் ஐயா டாக்டர் APJ அப்துல் கலாம் அவர்களை என்றும் போற்றி துதிப்போம், வாழ்த்தி வணங்குவோம். இதுபோன்று மீண்டும் மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.